அன்பை ரொம்ப ரொம்ப ருசிச்சவங்க, அன்பை ரொம்ப ருசிச்சவங்கள எப்படி கண்டுபிடிக்கலாம் தெரியுமா? அவர் இருக்கிறார் தெரிஞ்சிட்டாலே பாதத்தில் உட்கார்ந்து அழுதுட்டே இருப்பாங்க. அவர் இருக்கிறார்னு தெரிஞ்சிட்டாலே. பரிசேயன் வீட்டில் ஒருவள் வந்து பாதத்திலிருந்து அழுது முத்தமிட்டு கொண்டிருக்கிறாள். அவன் ஆண்டவர் சொல்றார், ஏன் என்னை இவ்வளவு நேசிக்கிறா தெரியுமா? இவளுக்கு நான் காட்டின அன்பு பெருசு. சீமோனுக்கு இது செய்ய முடியல. ஆனா சீமோனுக்கு காட்டின, அதாவது சீமோன் ருசிச்ச அன்பை விட இவள் அதிகம் ருசிச்சிட்டான். ஆண்டோட அன்பு ரொம்ப டேஸ்ட் பண்ணவங்களுக்கு அவர் இருக்கிறார் தெரிஞ்சிட்டா உட்கார்ந்து அழுதுருவான். அவங்களுக்கு அவருக்கு முன்னாடி அழாமலா இருக்க முடியாது. அதனாலதான் அப்பா பிரசனத்துல அன்பை ருசிச்சாலே ஆட்டோமேட்டிக்கா கண்ணில் கண்ணீர் வந்துட்டே இருக்கும். எத்தனை இந்த கூட்டத்துல எத்தனை பேர் சொல்ல முடியும், இந்த கூட்டத்தில் இருக்கிற அத்தனை பேரை விட என்ன ஆண்டவர் ரொம்ப நேசிக்கிறான்னு சொல்றோம். ஹல்லேலூயா. எங்க முறித்து போட்ட கிளைகள் என்னங்க தப்பு பண்ணிச்சு? அவர் முடித்து போடப்பட்டிருக்க. என்னுடைய கேள்வி, கொஞ்சம் கிளைகளை முறிச்சு போட்டார்ல, அந்த கிளைகள் நம்மை விட என்ன தப்பு பண்ணிச்சு? அவங்க என்ன தப்பு பண்ணாங்க? நம்மை விட என்ன பெரிய பாவம் செஞ்சுட்டாங்க? நம்ம கூட கம்பேர் பண்ணும்போது அவங்களாம் பெஸ்ட், பெஸ்ட், the best. நம்மளை விட பெஸ்டா இருந்தவங்களே முறிச்சு போட்டார்னா நம்மளை முறிச்சு போடுறது ரொம்ப ஈஸி. இன்னும் சொல்றேன், கூட வளர்ந்த கிளையை முறித்து போடுவதை விட ஒட்ட வைத்த கிளையை முறித்து போடுவது ரொம்ப ரொம்ப ஈஸி. அவங்ககிட்ட எந்த தப்புமே இல்லை, ஆனாலும் முறிச்சு போட்டார். யோசிக்காமலே முறிச்சு போட்டார். ஏன் முறிச்சு போட்டார்னு என்ன பார்த்ததுனால, என்னை நம்பி ஒட்ட வச்சார். இவனை ஒட்டி வச்சா இந்த மரத்துல அல்லது இந்த மரத்துல ஏற்ற பலன் உண்டாகிட்டு இருக்கும். இந்த கிளைகளில தானே பொதுவாக பழங்கள்லாம் உண்டாகும். ஒரு மரத்துல கிளையில தான் பழங்கள்லாம் உண்டாகும். ஏற்கனவே பழங்கள் உண்டாகி கொண்டிருந்த கிளையை முறிச்சு போட்டுட்டு என்ன எடுத்து ஒட்டி வச்சிருக்கிறார். என்ன நம்பிக்கை இல்லைன்னா இந்த கிளையில அந்த கிளையை விட நல்ல பழங்கள் உண்டாகும். எத்தனை பேருடைய வாழ்க்கையில கனி உண்டாகிட்டு இருக்குது? முறிச்சு போட்டிருக்கணும். இதுதான் அன்பு. இயேசுவின் அன்பு இது ஒப்பில்லாத அன்பு, புறம்பே தள்ளாத பூரண அன்பு. இயேசுவின் அன்பு இது புறம்பே புறம்பே தள்ளாத, ஆமென், இது ஒப்பில்லாத அன்பு, பூரண அன்பு, இது ஒப்பில்.
எத்தனை பேர் இந்த வார்த்தையை சொல்ல முடியும்? டெய்லி ஏன் இந்த கிளையில அவர் விரும்புற கனி வெளிப்படுறதுனால மட்டும்தான் இந்த கிளை இன்னைக்கு முறித்து போடாமல் இருக்குதுன்னு எத்தனை பேர் தைரியமா கை வைத்த முடியும்? நான் வைத்த மாட்டேன். அவர் விரும்புகிற கனிகள் டெய்லி என்கிட்ட உண்டாகுதான்னு கேட்டா இல்ல. 3 வருஷம் எஜமான் வந்து அத்தி மரத்தை பார்த்துட்டு சொல்றாரு, 3 வருஷம் இதை வந்து எதிர்பார்த்தேன், கனி இல்ல. உடனே அவர் வாயிலிருந்து வந்த முதல் வார்த்தை, இதை முறித்து போடு, அவ்வளவுதான். எதிர்பார்த்த காலங்கள் எல்லாமே அவர் என்ன எதிர்பார்க்கிறார், நீ எப்படி வளர்றேன்ல, என்ன கனி உண்டாச்சு. ஏன்னா உன் கிளையில கனி எதிர்பார்க்கிறார். உனக்கு பாராட்டப்பட்ட தயவு, உங்களுக்கு பாராட்டப்பட்ட கிருபை, உங்கள் மேல் பாராட்டப்பட்ட அன்பு, அப்படிப்பட்ட அன்பு. ஆமென். என்னிடத்தில் பல கனிகளை எதிர்பார்க்கிறார். ஏங்க, ஒரு இரவு தேவ சமூகத்தில் வைக்கப்பட்ட ஆரோனின் கோலு துளிர் விட்டது மாத்திரம் இல்ல, பூத்து காய்த்து கனி கொடுக்குது. ஒரு இரவு பிரசன்னத்துல சரியா இருந்த கோலே கனி கொடுக்கணும். அவருடைய கிருபை அதிகம் ருசித்த, அவருடைய தயவை அதிகம் வாங்கி கொண்டிருக்கிற நம்முடைய வாழ்க்கையில எவ்வளவு கனி உண்டாயிருக்கணும். ஆனா என்னங்க கனி உண்டாச்சு? சொல்லத்தக்க கனிகள் எத்தனை உண்டு? டெய்லி ஆண்டவர் விரும்புற கனி என்கிட்ட வெளிப்பட்டு இருக்குன்னு எத்தனை பேர் இந்த இடத்துல போல்டா சொல்ல முடியும்? ஆனாலும் முறிச்சு போடல. முறிச்சு போடுவது என்பது கடினம் கிடையாது. இது என்ன முறிச்சு போடுறது அவருக்கு ஈஸி, ஊதுனாலே போதும். ஏன்னா ஒட்டப்பட்டவன் அல்லவா நான். என்ன எடுத்து பெரிய அருவாள் வச்சு வெட்ட தேவையில்லை, பெரிய கோடாரை எடுத்து வெட்ட தேவையில்லை. ஏன்னா ஊதுனாலே விழுந்துருவேன், ஊதுனாலே முடிஞ்சு. ஆனால் இந்த தீபத்தை ஊதாம இன்னைக்கு எரிய வச்சிட்டு இருக்கிறார்னா இதுதான் என் ஆண்டவர் என் மேல் பாராட்டின அளவற்ற சிநேகம் என்று சொல்றவங்க. இயேசுவின் அன்பு இது ஒப்பில்லாத அன்பு, புறம்பே தள்ளாத பூரண அன்பு. இயேசுவின் அன்பு இது குளோரி, புறம்பே தள்ளாத, இது ஒப்பில்லாத, இது ஒப்பில்லாத அன்பு, பூரண அன்பு. இது நம்முடைய வாழ்க்கையில நம்மை ரொம்ப நேசித்த எத்தனையோ நபர்கள், அவர்கள் விரும்பாத சிலது நம்முடைய வாழ்க்கையில நடந்ததுமே நம்மை விட்டு போன 1000 பேர் உண்டு. ஆமாவா இல்லையா? எல்லார் லைஃப்ல இருக்கும். சில உறவுகள் நம்ம வாழ்க்கையில கட்டாக ரீசன், அவங்க விரும்பாத ஒன்று ஏதோ நம்ம வாழ்க்கையில நடந்துரும், அல்லது நாம செய்திருப்போம். ஒரு சின்ன காரியம் அவங்க ஒருத்தங்களுக்கு நம்ம வாழ்க்கையில விரும்பாத ஒன்று வெளிப்பட்டதுமே எத்தனை உறவுகள் நம்ம விட்டு போனது.
அவங்க எதிர்பார்க்கிற ஒண்ணு நம்ம லைஃப்ல செய்யல அல்லது நடக்கலைன்னா எல்லா உறவும் ஈஸியா கலந்து போயிடும். இப்படி கலத்தி விட வேண்டியது, ஆனா கலத்தி விடல. ஏன்னா இந்த பூமியில நேசிக்கிற நேசத்தை போலல்ல என் ஆண்டவர் என் மேல் காட்டின நேசம். எத்தனை பேர் இந்த மாலை நேரத்துல தைரியத்தோட சந்தோஷத்தோட என் மேல் ஆண்டவர் வச்ச பாசம் அதிகம் சொல்றவங்க நல்ல கைகளை தட்டி Glory. ஷரபாலா கத ரிமனஹன். ஹalleluya. எப்படி அந்த ஸ்திரீக்கு அதிகம் நேசிச்சாரோ அப்படிதான் இந்த கூட்டத்துல நான் சொல்லுவேன், என் மேல அதிக நேசத்தை வச்சிருக்கேன், உங்களை விட என்ன ரொம்ப நேசிக்கிறார். சிலருக்கு மூஞ்செல்லாம் மாறுது. நான் அப்படிதான் சொல்லுவேன், உங்களை விட என்ன ரொம்ப நேசிக்கிறார். நீங்க சொல்லுங்க, ஏ பாஸ்டரே உன்னோட என்ன ரொம்ப நேசிக்கிறார். ஆமென். இயேசுவின் அன்பு அப்படி எழுப்பி நிற்கலாமா? இது ஒப்பில்லாத அன்பு, புறம்பே தள்ளாத பூரண அன்பு, இயேசுவின் அன்பு இது. ஓ புறம்பே. அவருடைய அன்பை ரொம்ப ருசிக்கிறவங்க அவருடைய பாதத்திலிருந்து முத்தம் பண்ணிட்டே இருப்பாங்க. அது மாத்திரமல்ல, அவங்க அன்பை ரொம்ப ருசிச்சவங்க தங்களுடைய பெஸ்ட் அவர்கிட்ட கொடுத்துட்டே இருப்பாங்க. இல்ல, மரியாள் பரிமள தைலத்தை கொண்டு வந்து ஊத்துறா. யூதாஸ் பார்த்துட்டு சொல்றார், இதுக்கு விலை எவ்வளவு தெரியுமா? அவன் ஈஸியா உடைச்சு ஊத்துறாளே. ஏ, அன்பை அதிகம் ருசிச்சவங்க ஆண்டவருக்கு பெஸ்ட்டை கொடுத்துட்டே இருப்பாங்க. எதை கொடுத்தாலும் பெஸ்டா கொடுப்பாங்க. ஆராதிக்கிறது பெஸ்டா ஆராதிப்பாங்க. கை தட்டுறது பெஸ்டா கை தட்டுவாங்க. தேவனை மகிழின் அன்பு, அவருடைய நேசத்தால் சோகமானவன் நான், அவருடைய அன்பினால் சோகமானவன் நான், என் மேல் அளவற்ற நேசத்தை வைத்தவரே. Glory, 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 glory. நல்ல கைகளை தட்டி அப்பா அன்பை கொண்டாட விரும்புறவங்க, அப்பாவை கொண்டாட விரும்புறவர்கள். குளோரா பாலாரா ஷகதா ரிபாலகதா ரியாதரா லேப்ரா பாபா மா சதரா தரா தரா. அன்பினால் உன்னை முத்தரித்து இழுத்து கொண்டவர் உன்னை விட்டு விடுவாரோ? உன்னை பாதி வழி விட்டு செல்வாரோ? இல்லை, இல்லை. நேசித்தவர் உன்னை வெறுக்கவில்லை. நேசித்தவர் உன்னை விட்டு கொடுக்க மாட்டார். ராகாபா ராகாதா ரிபானா ஹந்தலரா லேப்ரா மாமா ஷகதா ரியாதலரா. ஆவியானவரே, ஆவியானவரே, என்னேசரே, நீ நல்லவர், நீ நல்லவர். ஹalleluya, ஹalleluya. ஆமென். அடிமை பெண்ணாகி ஆகார் அவருடைய சந்திப்பு உண்டான போது அவன் பாதி வழியில் அவளுடைய ஓட்டத்தை முடிக்காமல் கடைசி வரை அவள் தலைமுறைகளை பார்க்க வைத்து தேவன் நியமித்தது வரை ஓட வைத்து முடிக்க வச்சார்னா, ஒரு அடிமை பெண்ணையை கர்த்தர் இப்படி நடத்துவார்னா, அவருடைய அன்பினால் பிள்ளையாக்கப்பட்ட தேவ பிள்ளை எப்படி உன்னை பாதி வழியில் விட்டு செல்வார்? எப்படி உன்னை பாதி வழியில் விட்டு செல்வார்? எத்தனை பேர் சொல்ல முடியும், அப்பா அன்பு என்னை பாதி வழியில் விடாது. என்னை அழைத்தவர் உண்மை உள்ளவர், என்னை கரம் பிடித்தவர் உண்மை உள்ளவர். ஆமை, இந்த சத்துருவினால் எனக்கு முடிவு அல்ல. எந்த போராட்டங்களும் என்ன ஓட்டத்தை முடிக்க முடியாது. தேவன் நியமித்ததை என் வாழ்க்கையில நடக்கும் என்று நிச்சயம் உள்ளவர்கள். ஹல்லேலூயா. எத்தனை பேர் இந்த மாலை நேரத்தில் ஆண்டவர் உங்க மேல வச்ச அன்பிற்காக நன்றி செலுத்த முடியும்? அப்படியே ரெண்டு கரங்களை வானத்துக்கு நேராக உயர்த்தி உங்களை ஆண்டவர் நேசிச்ச விதம் எல்லாரும் கண்களை மூடிக்கணும். யாரையோ நேசிச்சதை பற்றி பாட வரல, பேச வரல. தாவீது சொல்றார், கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்தேன். நான் டேஸ்ட் பண்ணேன், நான் டேஸ்ட் பண்ணேன். எனக்கு என் ஆண்டவர் நல்லவரா இருக்கிறார். எனக்கு என் ஆண்டவர் ரொம்ப நல்லவரா இருக்கிறார். எனக்கு என் ஆண்டவர் ரொம்ப நல்லவரா இருக்கிறார். எத்தனை பேர் சொல்ல முடியும், என் ஆண்டவர் எனக்கு ரொம்ப நல்லவரா இருக்கிறார். எனக்கு என் அப்பா ரொம்ப நல்லவரா இருக்கிறார். எனக்கு நல்லவரா, எனக்கு நல்லவரா, ரொம்ப நல்லவரா இருப்பவரே. சொல்லுங்க, எனக்கு நல்லவரா, எனக்கு நல்லவரா, எனக்கு நல்லவரா, ரொம்ப. ஆமே. ஒரு விஷயம் அப்படியே எல்லாரும் கண்களை மூடிக்கொள்வோம். முடியுமானவங்க ரெண்டு கரங்களையும் உயர்த்தி ஒரு நிமிஷம் அப்படியே அமைதியா ஆண்டவர் உங்க மேல வச்ச அன்பு, இந்த பூமியில இப்படி ஒரு அன்பை யாராவது வேற ஒருத்தர்கிட்ட ருசிச்சிருக்கிறீங்களா? இல்ல. இந்த பூமியில என்னை நேசித்த அத்தனை நேசமும் என்னை காயப்படுத்தினதே அன்றி இந்த ஒரு நேசம்தான் என் காயத்தை கட்டி கொண்டிருக்கிறது. ஆனா இந்த நேசத்தை நான் ரொம்ப காயப்படுத்தி இருக்கிறேன். நம்ம ரொம்ப காயப்படுத்திருக்கிறோம், நம்ம ரொம்ப காயப்படுத்திருக்கிறோம். இவ்வளவு காயப்படுத்தின பிறகும் நான் பட்ட காயங்களை கட்டின நேசம் இந்த ஒரு நேசம் தான் என்று ருசிக்கிறேன். எப்படி நான் நன்றி உமக்கு சொல்லுவேன்? எஸ், செய்த நன்மைகள் ஏராளமே இயேசுவே.